அனைவருக்கும் வணக்கம். இது தெய்வீக மலர்கள் என்ற ஒரு நிகழ்ச்சி. எத்தனையோ மலர்கள் இருக்குங்க. நாம் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஒவ்வொரு மலரை பற்றியும் அந்த மலருக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் அந்த மலருக்கும் மருத்துவ குணம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பல்வேறு சுவையான தகவல்களை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் காண இருக்கும் மலர் நந்தியாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலரை நாம் பார்க்க இருக்கிறோம். இதுதான் அந்த மலருங்க. இது நந்தியா வட்டை, நந்தியா வட்டம், நந்தியா வர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரில் அழைக்கக்கூடிய ஒரு மலர். இந்த மலர் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளுக்கும் உகந்தது. குறிப்பாக லட்சுமி தேவிக்கும் சரஸ்வதிக்கும் ரொம்ப பிடித்தமான மலர். அதே போல் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மலர். இந்த மலர் வந்து சிவராத்திரி அன்னைக்குங்க நான்காவது யாமத்து பூஜையில் இந்த மலரை விசேஷமாக சிவபெருமானுக்கு அணிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பைரவருக்கு இந்த மலர் வந்து மிகவும் உகந்த மலர்னு சொல்லப்படுகிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த மலர். இதற்கு செல்வ மலர் என்றும் சொ பெயர் சொல்லுவாங்க. என்னன்னாங்க, இந்த மலர் ஜோதியம் ஜோதிடம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது மலர் ஜோதிடம் அப்படின்னா நம்மளை ஒரு பூவை வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு சொல்ல சொல்லுவாங்க. நாம் ஒரு பூவை சொன்னோம்னா அந்த பூவை வச்சுட்டு அதோடைய பலன்கள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது நாம் நந்தியாவட்டம் பூவை நாம் சொல்லியிருந்தோம்னா அவர் சொல்கிறவர் என்ன சொல்லுவார்னா, ஜோதிடத்தில் இந்த மலர் செல்வ மலர், உங்களுக்கு பணம் வந்து நிறைய குவிய போகுது, நிறைய செல்வ செழிப்போடு இருக்க போகிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மலர். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்வஸ்திக் சின்னமும் இந்த பூ வடிவத்தில் இருக்கக்கூடியது தான். அதாவது ஸ்வஸ்திக் சின்னம் எப்படி இருக்கோ அது போல தான் இந்த பூவோடைய அமைப்பும் இருக்கும். திருநாவுக்கரசர் தம் சிந்தையில் குடிகொண்டிருந்த ஐயாற்றீசனை பற்றி பாடும்பொழுது இவ்வாறு பாடுகிறார். அந்திவட்ட திங்கள் கண்ணியன் ஐயாறு அமர்ந்து வந்து என் புந்திவட்டத்து இடைபுக்கு நின்ற பொய்யென்பேனோ சிந்திவட்ட சடைக்கற்றை அலம்ப சிறிது அலர்ந்த நந்திவட்டத்தோடு கொன்றை வளாவிய நம்பனே என்று பாடுகிறார். அதாவது அந்த சிவபெருமான் நந்தியாவட்டையும் மாலையையும் கொன்றைப்பூ மாலையையும் அணிந்து காட்சி தருகிறார் என்று குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட பெருமைமிக்க பூ இது இந்த நந்தியாவட்டம். இந்த நந்தியாவட்டத்திற்கு பல பெருமைகள் இருக்குது. அதே போல் பலவிதமான நந்தியாவட்டம் இருக்கிறது. அவைகள் அடுக்கு நந்தியாவட்டை, பெருநந்தியாவட்டை, சற்றே சிவப்பு நிறம் கலந்து ஒரு மாதிரியான நந்தியாவட்டை என பல்வேறு இருந்து வருகிறது. இந்த மலருடைய இன்னொரு முக்கியமான ஒரு மருத்துவ குணம் என்னன்னாங்க, கண்ணுக்கு ரொம்ப உகந்தது இந்த மலர். இப்போ நமக்கு வந்துங்க கண் எரிச்சல் இல்லை கண்ணில் வந்து வீக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாங்க, நம்ம படுத்துட்டு கண்ணை மூடிட்டு இந்த மலரை கண்ணில் வச்சுட்டு ஒரு துணியை நம்ம சுற்றிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம படுத்திருந்தோம்னா கண் ரொம்ப குளிர்ச்சியாயிருங்க. ஆகவே ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மலராகும் என்று சொல்லி நீங்களும் இந்த மலரால் இறைவனை பூஜித்து அவன் அருளை பெறுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.